Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை யாத்திராகமம் 14வது அதிகாரம் 14வது வசனம். Exodus chapter 14 verse 14. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். The Lord will fight for you, you need only to be still. Hallelujah. ஒரு தேவனுக்கு பயந்த ஒரு குடும்பம் இருந்தாங்களாம். அவங்க ஒரு அழகான ஒரு இடத்த வாங்கி அதில் வீடு கட்டி சேல் பண்ணணும்னு சொல்லி அவங்க அதை வச்சுருந்தாங்களாம். அப்போ திடீரென்று கோர்ட்ல இருந்து ஒரு நோட்டீஸ் வந்துச்சாம். என்ன அப்படின்னா, அவங்க இடம் வந்து அது வேற ஒருத்தருக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி வேற ஒருத்தர் எதிராக கேஸ் போட்டிருந்தாராம். அப்போ இவங்களுக்குள்ள ஒரே கலக்கமாயிருச்சான். இது நம்ம கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கிறோமே, இதை நல்லா செக் பண்ணி தானே வாங்கியிருக்கிறோம், திடீரென்று யாரோ வந்து அவங்க பொய்யா ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறாங்களே, அவங்களுக்கான அந்த இடம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த இடத்த வாங்கும் போதெல்லாம் அவங்க எதுவுமே சொல்லலையே, அங்கே வீடு கட்டும் போதெல்லாம் எதுவுமே சொல்லலையே, இப்போ வந்து அது எனக்கான இடம் அப்படின்னு சொல்லி இப்படி ஏமாத்துறாங்களே நினச்சி அவங்க ரொம்ப கலங்கி போயிருந்தாங்களாம். அப்போ அவங்க ஏசப்பா கிட்ட போய் சொல்லி ஜெபம் பண்ணாங்களாம். ஏசப்பா ஆண்டவரே, நீங்கள் தான் தகப்பனே ஏசப்பா, எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நீதி செய்யணும். ஆண்டவரே ஏசப்பா, நாங்கள் நல்லா பார்த்து கவனித்து தான் நாங்கள் வாங்கணும். ஆண்டவரே ஏசப்பா, நீங்கள் ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணாங்களாம். நாட்கள் போனதான், வருஷங்கள் போனதான், அநேக நாட்களாக அந்த கேஸ் வந்து கோர்ட்டில் போய்கிட்டே இருந்துச்சான். திடீரென்று ஒரு நாள் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்களாம். அந்த தேவனுடைய பிள்ளைங்க அந்த குடும்பம் இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு ஃபேவராக அந்த இடம் அது உங்களுக்குரியது தான் அப்படின்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சான். உடனே அவங்களுக்குள்ள ஒரே சந்தோஷமா ஏசப்பாவுடைய நாமத்தை மகிமைப்படுத்தினாங்களாம். காரணம், ஏசப்பா நீதி செய்கிற தேவன். நமக்கு விரோதமாக ஏதாவது ஒரு காரியம் செய்கிறாங்க, நம்மளை ஏமாத்தணும்னு நினைச்சு ஏதோ ஒரு மனுஷங்க செய்கிறாங்க அப்படின்னா ஏசப்பா நமக்காக யுத்தம் பண்ணுவார். ஹல்லேலூயா. அவர் நீதி செய்கிற தேவன். நம்மளுக்கு விரோதமாக அவங்க பேசினாலும், நமக்கு விரோதமாக அவங்க பொய் சாட்சி கூறினாலும் ஏசப்பா அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டார். நம்ம என்ன செய்யணுமா, நம்ம போய் அந்த இடத்துல போய் பயங்கரமா விவாதம் பண்ணாம ஏசப்பா கிட்ட சொல்லி ஜெபம் பண்ணிட்டோம்னா ஏசப்பா எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். அவர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். அப்போ எதை குறிச்சும் நீங்க பயப்படவே வேண்டாம், கலங்கவே வேண்டாம். ஏசப்பா நீதி செய்கிற தேவன். அந்த குடும்பத்துக்கு எப்படி நீதி செய்தாங்களோ அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நீதி செய்வார். உங்களுக்கு விரோதமாக இன்னைக்கு அநேகர் பேசி கொண்டு இருக்கிறாங்க. அநேகர் வந்து உங்களை அழித்திரணும்னு சொல்லி பொய் சாட்சியெல்லாம் கூறிக்கொண்டு இருக்கிறாங்க. அதை கேட்கும் பொழுது உங்களுக்கு வருத்தத்தோட இன்னைக்கு நீங்க இருக்கிறீங்க, அப்படிதானே? இன்றைக்கு இயேசு சொல்லுகிறார், நீதி செய்வேன் என்று. அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அதனால எதை குறிச்சும் நீங்க கவலைப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன். அவர் எல்லாவற்றிலும் வெற்றியை உங்களுக்கு தருவார். எந்த மனுஷங்க உங்களுக்கு விரோதமாக எழும்புறாங்களோ, அவங்க வெட்கப்பட்டு போவாங்க. கர்த்தர் உங்களுடைய தலையை உயர்த்துவார். விசுவாசிக்கிறீங்களா? நிச்சயம் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நாம் எல்லாரும் ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆண்டவரே ஏசப்பா, பிள்ளைங்களுக்கு விரோதமாக அநேக காரியங்கள் செய்கிறாங்க. பொய் சாட்சிகளை ஆண்டவரே ஏசப்பா உருவாக்கி இருக்கிறாங்க. ஆண்டவரே, அநேக இடத்துல இவங்க வெட்கப்பட்டு போகணும்னு சொல்லி தகப்பனே அநேக காரியங்களை சொல்லி ஏமாற்றுகிறாங்க அநேகர். ஆண்டவரே, நீங்க பிள்ளைங்களை பாதுகாத்துக்கோங்க. ஆண்டவரே ஏசப்பா, எங்களுக்கு யாருமே இல்லையே, எங்களுக்கு சப்போர்ட் பண்ண யாருமே இல்லைன்னு நினைச்சு கலங்கி போயிருக்கிறாங்க. இயேசுவே, நீங்க யுத்தம் பண்ணுகிற தேவன் அப்பா, எங்களுக்காக ஆண்டவரே யுத்தம் பண்ணுகிற தேவன் நீங்க தகப்பனே, பிள்ளைங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா, நீதி செய்யுங்கப்பா, ஒரு வெற்றியை நீங்க கொடுங்கப்பா. நீங்க மாத்திரம் மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஏசப்பா உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்க நல்ல ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். நிச்சயம் உங்களுக்கு நீதி கிடைக்கும். சோர்ந்து போகாதீங்க. இந்த நாள்ல கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். அவர் நிச்சயம் நீதியை கிடைக்க பண்ணுவார், உங்களுக்கு வெற்றியை தருவார். God bless you. Have a blessed day.